பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய ஆலயத்தில் வந்து அவரை பாடி துதித்து மகிமைப்படுத்த நம்மை பலப்படுத்துகிறார். ஏசாயா முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவனாலெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று எழுதி வைத்தான். வேத புஸ்தகத்தில் தேவனுடைய ஜனங்கள் அநேக காரியங்களுக்காக நோக்கங்களோடு தேவனுடைய சபையை தேடி வந்ததை நம்ம பார்க்கிறோம். தாவீது கர்த்தருடைய மகிமையை பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடே அவர் வந்தார். சாலோமோன் கர்த்தரிடத்தில் நான் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு தேவனை தேடி வந்தார். தேவனோடு நான் முகமுகமாக பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடு மோசே தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வந்தார். என்னுடைய ஊழியக்காரன் மோசேவுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு கர்த்தருடைய ஆலயத்தின் வாசற்படியில் வந்து யோசுவா காத்து கொண்டிருந்தார். அன்னாள் எனக்கு ஒரு பிள்ளை பாக்கியம் வேண்டும் என்ற நோக்கத்தோடு தேவனுடைய ஆலயத்தில் வந்து இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாள். ஆனால் வாசித்த இந்த வசனத்தில் எசேக்கியா ராஜா அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து கீத வாத்தியங்களை வாசித்து பாடி துதித்து தேவனை மகிமைப்படுத்துவோம் என்ற நோக்கத்தோடு தான் வருகிறேன் அப்படிங்கிறத அவர் எழுதி வைத்திருக்கிறார். காரணம், எசேக்கியா ராஜா கேன்சர் வியாதியினால் பாதிக்கப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக அவர் வந்துவிட்டார். தேவனுடைய ஊழியக்காரன் ஏசாயா தீர்க்கதரிசி வந்து, நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போய்விடுவீர், உம்முடைய வீட்டு காரியத்தை நீர் ஒழுங்குபடுத்தும் என்று சொல்லி வர சொல்லிட்டார். இப்போ அந்த எசேக்கியா ராஜா சுவர் பக்கமாக திரும்பி கண்ணீர் விட்டு அழுது தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினார். அந்த விண்ணப்பத்தை கேட்ட தேவன் தம்முடைய தீர்க்கதரிசியை மீண்டுமாக அனுப்பி, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன்னுடைய வாழ்நாட்களோடு பதினைந்து வருஷத்தை நான் கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லிட்டு மகத்தான அற்புதத்தை அவனுடைய வாழ்க்கையில் அவர் செய்தார். அதனுடைய விளைவாக இந்த எசேக்கியா ராஜா ஒரு பொருத்தனை பண்ணி தீர்மானத்தை எடுத்து அவன் சொல்லுகிறான், கர்த்தர் இப்படியாக எனக்கு ஒரு அற்புதத்தை செய்து என்னை ரட்சித்தார், ஆகையினால் என்னுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து கீத வாத்தியங்களை வாசித்து அவரை பாடி நான் மகிமைப்படுத்துவேன், இந்த சத்தியத்தை என் பிள்ளைகளுக்கும் நான் தெரியப்படுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி தன்னை அப்படியாக அர்ப்பணித்து கொண்டான். இன்றைக்கும் தேவனுடைய சபையை தேடி வரக்கூடிய தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் மகத்தான அற்புதங்களை செய்கிறார். பாவ மன்னிப்பை, ரட்சிப்பை அவர் தருகிறார். குடும்பத்தில் சமாதானத்தை, சந்தோஷத்தை அவர் உண்டு பண்ணுகிறார். பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கிறார். வேலை வாய்ப்புகளை உண்டு பண்ணுகிறார். வியாதியை சுகமாக்குகிறார். சாத்தானுடைய போராட்டத்திலிருந்து விடுதலையை அவர் தருகிறார். இப்படி அநேக அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் அவருடைய ஆலயத்தில் நிலைத்திருந்து அவரை பாடி துதித்து மகிமைப்படுத்த அர்ப்பணித்து கொள்ளுகிறதுல சிலர் தவறி போய் விடுகிறார்கள். இன்றைக்கு அந்த அர்ப்பணிப்புகளை தேவன் பலப்படுத்துகிறார். மோசேவை தேவன் எகிப்துக்கு அனுப்பும் பொழுது அவர் சொல்லி அனுப்புகிறார், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பிறகு இந்த மலையில எனக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினதற்கு இதுவே அடையாளம் என்று சொல்லி தான் மோசேவை அனுப்பினார். தேவனுடைய ஜனங்களுக்கு, தேவனால் மீட்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. என்னன்னு சொன்னாக்கா, அவரால் மீட்கப்பட்ட ஜனங்கள் அவருடைய பரிசுத்த பர்வதமாகிய அவருடைய ஆலயத்தில் வந்து கர்த்தருக்கு ஆராதனை செய்து அவரை மகிமைப்படுத்துவார்கள். இன்றைக்கு ஒரு சில அற்புதத்தை எதிர்பார்த்து இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். குடும்பத்தில் ஒரு சமாதானம், அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட வேண்டும், ஒரு வியாதி சுகமாக வேண்டும், ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், அல்லது பிஸ்னஸ் வியாபாரம் சம்பந்தப்பட்ட காரியமாக இருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை அவர் செய்கிறார். அல்லது நீங்கள் ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய மிகப்பெரிய அற்புதத்தை ஆண்டவர் இயேசு செய்து விட்டார். அதுதான் அவர் கொடுத்திருக்கிற பாவ மன்னிப்பாகிய மீட்பு, ரட்சிப்பு. அந்த ஒரே ஒரு காரணம் போதும் நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் தேவனுடைய ஆலயத்தில் நிலைத்திருந்து அவரை பாடி துதித்து மகிமைப்படுத்தி நம்மை அர்ப்பணித்து கொள்வதற்கு. இன்றைக்கு ஒரு சில காரணங்களினால சபையாக கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிறதுல நீங்கள் தடைப்பட்டு போயிருக்கலாம். இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அந்த தடைகளை எல்லாம் கர்த்தர் நீக்கி போடுகிறார். என்னை ரட்சித்து என்னை மீட்டு எடுத்து என் தேவனை பரிசுத்த பர்வதமாகிய அவருடைய ஆலயத்தில் வந்து நான் அவருக்கு ஆராதனை செய்ய வேண்டும், நான் அவரை துதித்து பாட வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தை தேவன் இன்றைக்கு அவர் பலப்படுத்துகிறார். விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணிப்பை புதுப்பித்துக் கொள்றீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இதோ இந்த நாளிலே எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறவர்கள் அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் அற்புதத்தை நீர் செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாதி நீங்கி சுகம் உண்டாகட்டும், குடும்பத்தில் சமாதானம் உண்டாகட்டும், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த பயங்கள் நீங்கி அதில் வழி வாசல்களை நீர் திறப்பீராக. வியாபாரத்தில் வேலையில் எதிர்பார்த்திருக்கிற நன்மை உண்டாகுவதாக. அதே சமயத்தில் ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டு சபை கூடி வருதலுக்கு தடைபட்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேலே உம்முடைய கிருபை மீண்டுமாக இறங்கி வருவதாக, அந்த தடைகள் எல்லாம் நீங்குவதாக, மன சோர்வுகள் எல்லாம் நீங்குவதாக. உம்முடைய ஆலயத்தில் வந்து உம்மை பாடி துதித்து மகிமைப்படுத்த கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.